மேச ராசி அன்பர்களுக்கு தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். பொதுவாக தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த வருடத்தில் தைப்பூசம் முருகரோட அருளை பற்றி பேச போகிறாங்க. பெறுகின்ற ராசியாகுங்க. இந்த ராசி தான் சூரியன் உச்சம் இங்கே தான். இந்த ராசியில் சந்திரன் ஆல்ரெடி உங்களுக்கு இருக்குது. பொதுவாகவே மேச ராசியில் தைரியமானவங்க, திட்டமிட்டு செயல்படக்கூடிய, அதாவது முருகர் அருள் கொடுக்க கொடுக்க அல்லல்ல குறையாத செல்வம் சொல்கிற மாதிரி அல்லல்ல கொடுத்துட்டு தான் இருப்பார். ரைட். முதல்ல உங்களுக்கு நடக்க போகிற நல்ல விஷயம்னா, சார் பத்தாம் இடம் வருது கர்மஸ்தானங்கள், தீவினை கர்மாதம் வலுப்பெறுது. உங்கள் ஆறாம் அதிபதி இங்கே பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இந்த கிரகத்தோடு இருக்கும்போது வேலை சம்பந்தப்பட்ட மாற்றம் ஏற்படும். பத்தில் நாலு கிரக சேர்க்கைகள் நடக்கும் காலகட்டத்தில் இது வருகின்றனால நாலு கிரக சேர்க்கை ஏதோ ஒரு வகை வலுத்துரும். அப்போ சொத்து சுகங்கள் சேர்க்க வந்துடும், வேலை மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். மேச ராசி அன்பர்களுக்கு தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். பொதுவாக தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த வருடத்தில் தைப்பூசம் முருகரோட அருளை பற்றி பேச போகிறாங்க. உங்கள் ராசி அதிபதியே முருகர் சம்பந்தப்பட்டது. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக முருகன் காட்சி அளிக்கிறார். அதாவது அல்லல்ல குறையாத செல்வம் போல் முருகனோட அருளும் இருக்கு. இவ்வளோ விஷயம் ஏன் பேசுனா, உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திரனும் பத்தாம் இடத்தில் சூரிய பகவானும் சஞ்சாரம் செய்யும் காலகட்டத்தில் நடக்கின்ற அற்புதம். தை மாதத்தில் மேசராசிகள் வழிபாடு என்ன, என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும்? பரிகாரம்னா கோயில் வழிபாடுகள் தான், தான தர்மங்கள். இது உங்களை காக்கும் அரணாக நிற்கின்றன. இதை பற்றி தெளிவாக பேசும். குறிப்பாக பெண்களுக்கு இது வந்து ஸ்பெஷலாகவே இருக்குங்க. ஏன்னா ஏன் பெண்கள் சம்மந்தப்பட்டதுன்னா, இந்த நேரத்தில் நாலாம் இடம் தாய்மை ஸ்தானம் சொல்லும். நாலாம் இடத்துல சந்திரன் சூரியன் இணைக்கிற கிரகங்கள். சூரியனும் சந்திரனும் எதிரெதிர் நிற்கும் பொழுது வாழ்வில் வெளிச்சம் பெறக்கூடிய அம்சத்தை பேசுவோம். இதில் வழிபாடு பண்ணி திருமணம் எப்படி, குழந்தை பிறப்பு, செல்வ செழிப்பு எல்லாத்தையும் பார்ப்போம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். மேச ராசி சிறப்பான ராசியில் இந்த ராசி ஒன்று, வெளிச்சம் பெறுகின்ற ராசியாகுங்க. இந்த ராசி தான் சூரியன் உச்சம் இங்கே தான். இந்த ராசியில் சந்திரன் ஆல்ரெடி உங்களுக்கு இருக்குது. பொதுவாகவே மேச ராசியில் தைரியமானவங்க, திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. ஒரு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா கோவப்படுவாங்க, இருந்தாலும் பாசமும் இருக்கும். கோபமும் குணமும் இரண்டும் கலந்தவங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்கு எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கும் சொந்த பந்தத்தில். ஏன்னா இவ்வளோ பண்ணியும் சொந்த பந்தங்கள் நம்மளை புரிஞ்சுக்கலையேன்னு. ஏன்னா உங்கள் ஸ்பீடுக்கு சொந்த பந்தம் ஒத்துழைப்பு இருக்குமான்னு சொல்ல முடியாது. அவ்வளோதான். இந்த தைப்பூசத்தை பார்ப்போம். தைப்பூசம் ஏங்க ஸ்பெஷல்? முதல்ல முருகர் வேல் வாங்கினதாக சொல்லக்கூடியது. காவடி எடுத்து வழிபாடு செய்யக்கூடிய அம்சம் முருகருக்கு உகந்த நாள். அதாவது அரக்கர்களை அழித்த நாளாகவும் அதில் அது மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற நமக்கு ஏற்படுகிற தீமைகளை விளக்க முருகர் அருள் கிடைக்கிறது. இதில் இன்னொரு சிறப்பு, சிதம்பரத்தில் சிவபெருமானுக்கு இணையாக அம்பிகை நடனமாடிய நாளும் இதுதான். வள்ளலார் ஒளியான நாளும் இதுதான். அப்போ தைப்பூசத்துக்கு எத்தனை ஸ்பெஷல் இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை இல்லையே, அவ்வளோ ஸ்பெஷல் இந்த ராசிக்கு தான் உண்டு. முதல்ல இந்த ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திரனும் பத்தில் சூரியனும் செய்யும் காலகட்டத்தில் முதல்ல உங்களுக்கு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் புகழ் பெறுகிற காலகட்டம். ஏதோ ஒரு வகையில் பப்ளிசிட்டி கிடைச்சிருங்க. சார் நான் வெளிச்சத்துக்கு வருவாடா, கடுமையாக உழைக்கிறேன், எனக்கு எப்போ அங்கீகாரம் கிடைக்கும், கடுமையாக வேலை செஞ்சிட்ருக்கேன் எப்போ கிடைக்கும், சொத்து சுகங்கள் இருக்குமா, மற்றவங்களுக்கு கௌரவம் இருக்குமா, இது மாதிரி பல கேள்விகளுக்கு விடை கிடைக்கிறது. உங்களால் முடிஞ்ச இந்த வா பொதுவாக விரதம் இருப்பாங்க, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க. முடிஞ்சால் முருகர் வழிபாடு, கந்தசஷ்டி கவசங்கள் தொடர்ந்து தொடர்ச்சியாக கேட்டுட்டு வாங்க. அதில் எவ்வளோ நாள் விரதம் இருக்க முடியுமோ முடிந்த உணவுகள், இல்லை ஒரு ஒரு நாள் வெள்ளி அந்த மாதிரி ஏதோ ஒரு நாள் விரதம் இருந்து முருகர் அருள் தினமும் அவரோட பாடல்கள், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், அப்படி இல்லைன்னா அவரோட அனு கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி ஏதோ ஒன்று படிச்சுட்டு வாங்க, நிச்சயமாக அருள் இருக்குங்க. அதாவது முருகர் அருள் கொடுக்க கொடுக்க அல்லல்ல குறையாத செல்வம் சொல்கிற மாதிரி அல்லல்ல கொடுத்துட்டு தான் இருப்பார். ரைட். முதல்ல உங்களுக்கு நடக்க போகிற நல்ல விஷயம்னா, சார் பத்தாம் இடம் வருது, கர்மஸ்தானங்கள், தீவினை கர்மா விலகுது. தாய் சூரியன் சந்திரனா தந்தை வழி தாய் வழி, தாய் வழி கர்மா தந்தை வழி கர்மா தெரிந்து தெரியாமல் இருக்க விடிவு காலம் ஏற்படுகின்றன. சொத்து சுகங்கள் அடைய, அதாவது கடன் அடைக்க வழி வரக்குமான்னு கேட்டால் ஃபஸ்ட்டு சொத்தே கிடைக்கும்போ. அதற்கு பரிகாரமாக என்ன சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு சொத்து சமங்கள் அது நிச்சயமாக அடைய வாய்ப்புண்டு. அதுக்கு முருகருக்கு நடந்து சென்று வழிபாடு செய்தால், முருகருக்கு நடந்து முடிஞ்சால் போங்க, இல்லை ஊ ஊரில் இருக்கிற கோயிலுக்கு நடந்தே சென்று வழிபாடு செய்ய சொத்து சுகங்கள் அடையும். நிறைய பேர் இப்போ பழனி இந்த மாதிரி நிறைய கோயில்கள் நடந்து மாலை போட்டு போயிட்டுருப்பாங்க. உங்களால் முடிந்த அவங்களுக்கு ஒரு டொனேஷன், பிஸ்கட் பாக்கெட் வாங்கி தரது, நீர் பந்தல் அமைக்கிறது, இது மாதிரி பண்ணிக்கிறது. மேசராசிக்காரர்கள் தானம் கொடுத்தால் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நான் நிறைய மேசராசிக்காரங்க என்ன சொல்வேன்னா, சார் அந்த இருக்கிற இடம் அமைச்சு கொடுக்கறதுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கள், உணவு பண்ணுங்க. அதாவது சுக்கிரன் ரெண்டாம் அதிபதியாக பழம், பழம் சம்பந்தப்பட்டது, சந்திரன் நாலாம் அதிபதி, உணவு, நீர், மோர் இதெல்லாம் கொடுக்கும் பொழுது இவங்களுக்கு சிற சிறப்பாக மாறுதுங்க. இதுதான் அடிப்படை சூட்சமம். அப்போ இவங்களுக்கு சார் ஒரு நிறைய நாள் திருமணம் ஆகாதவங்களுக்கு, நிறைய நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு செய்ய வேண்டிய முதல் பரிகாரமாக டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு. சார் அவங்க போகிறவங்க டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, ஏதோ ஒரு வகையில் பண்ணுங்கள். இதில் தான் பண்ணாலே போதும். இப்போ வள்ளி தெய்வானை திருமணம் இது கூட பார்க்கலாம். இதாங்க விஷயம். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு உங்களுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன், உங்கள் ராசி அதிபதி செவ்வாய், வள்ளி தெய்வானையோட இருக்கின்ற இணைவுகள் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்தால் திருமணம் சம்மந்தப்பட்டது நடக்குது. இப்போ தைப்பூசம் அன்னைக்கு நிச்சயமாக கோயில்கள் போய் தான் ஆகணும். அதற்கு முன்னாடியும் எப்போல்லாம் வாய்ப்பு இருக்கோ போயிட்டு வாங்க. இன்னும் பேசுவோம். சார் வேலை மாறுதலுக்கு என்ன பண்ணலாம், வெளிநாட்டு யோகத்துக்கு என்ன பண்ணலாம், அது இல்லாமல் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டதெல்லாம் பேசுவோம். உடல்நிலை பற்றியும் பேசலாம். முதல்ல யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதோட குறிப்பாக நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக்கு பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடுங்க, அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் அவ்வளோ எளிமையாக இதை படிக்கும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு புரிதல் ஏற்படும். ஜோதிடம் ஒரு கிளியராக புரியும், இதுதான் ஜோதிடம். இதை அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்க பாருங்கள். அதோட குறிப்பாக இதை ஜோதிட குருமார்களான ராமானுஜம் இன்ஸ்டியூட் ஐயா ராமகருணாநிதியை ரெஃபர் பண்ணியிருக்காரு, அணிந்துரை எழுதியிருக்கார். இது நிறைய மாணவர்கள் வாங்கியிருக்கீங்க தெரியுது, ரிவ்யூஸ் பார்த்துட்டு வாங்க. சரி, நிறைய பேர் சார் வேலை மாறுதல் ட்ரை பண்ணுறவங்க பொதுவாக இந்த கால தைப்பூசம் வருகிற காலகட்டத்தில் என்னென்னா பத்தாம் இடம் வலுப்பெறுது. உங்கள் ஆறாம் அதிபதி இங்கே பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இந்த கிரகத்தோடு இருக்கும்போது வேலை சம்மந்தப்பட்ட மாற்றம் ஏற்படும். பத்தில் நாலு கிரக சேர்க்கைகள் நடக்கும் காலகட்டத்தில் இது வருகின்றனால நாலு கிரக சேர்க்கை ஏதோ ஒரு வகை வலுத்துரும். அப்போ சொத்து சுகங்கள் சேர்க்க வந்துடும், வேலை மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு, நிரந்தர வேலையாக மாறுகின்ற காலகட்டமாக வந்துடும். சார் நிரந்தரமாக இருப்பானா? நிச்சயமாக உண்டு. இதை தான் திருமணத்துக்கு சொன்னேன். சார் திருமணம் தடை ஏற்பட்டவங்களுக்கு திருமணம் விலகும். திருமணம் கல்யாணத்துக்கு அப்போ நல்லபடியாக இருப்பானா? பிரிந்தவர்களே ஒன்று சேருவார்கள். அப்போ குழந்தை பாக்கியத்துக்கு ஏற்பட்டாங்க. பத்தாம் இடம் தான் கர்மஸ்தானம். கர்மம் செய்ய குழந்தை இருக்கான்னு தான் கேட்பாங்க. அப்போ அஞ்சாவது பத்து தொடர்பு, கர்மம் செய்ய குழந்தை ஏற்பட வாய்ப்புண்டு. அப்போ ஆண் குழந்தையா பெண் குழந்தையா இந்த காலத்தில் ரெண்டும் பக்கம் ஆண் குழந்தை வாய்ப்புகள் அதிகமாக காட்டும் சொல்லுவோம். இதோட சிறப்பு என்னென்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணவங்களுக்கு வாய்ப்பு உண்டு. சார் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது நிறைய பேர் சார் பிறந்த ஊரில் சொத்து கட்டணும், பிறந்த ஊர் முன்னாடி வாழணும், அவமானப்படுத்த முன்னாடி வாழணும்னு நினைப்பீங்க. அதுக்குண்டான அருள்கரம் உண்டு. இப்போ முருகர் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு கோயிலுக்கு ஒரு நன்கொடை கொடுத்துருக்காங்க, அன்னதானம் கொடுக்க பாருங்கள். சரி, அப்படி பண்ணிங்கன்னா நிச்சயமாக அருள் உண்டு. இப்போ இந்த ராசிக்கு ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும், தந்தை வழி சப்போர்ட் இல்லை, தாய் வழி சப்போர்ட் இல்லை அப்படின்னு. ஆனால் இந்த நேரத்தில் நாலாம் இடம் வெளுத்திருக்குது. தந்தை தந்தை என்று குறிக்கின்ற சூரியன் நல்லபடியாக இருக்குது. இப்போ அப்பன் முருகனை வழிபாடு செய்யும் பொழுது தந்தை தாய் வழி இருக்கிற பிரச்சனைகள் விலகும், முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தியாக வாய்ப்புண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புக்கு யாராவது வெளிநாடு போகலாமா, வெளியூர் மாநிலம் போகலாமா, கிடைக்குமா? நிச்சயமாக இருக்கும். சார் உங்கள் பத்தாம் இடத்துல இத்தனை கிரகம் வெளுத்துருச்சுக்கு, பன்னெண்டாம் இடத்துல சனி. அப்போ சார் ரொம்ப கடனில் தத்தளிக்கிறேன், கடன்லேருந்து மீண்டு வரணும், வெளிநாட்டுக்கு போகிறேன், ட்ரை பண்ண கிடைக்கல, இதற்கு கந்தர் அலங்காரம் பார்ப்பாங்க பாருங்கப்ப. அப்போ பழனி முருகர் கோயிலில் போய் கந்த சஷ்டி கவசத்துக்கு படிச்சுட்டு கந்தர் அலங்காரம், அது ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா கந்த சஷ்டி, கந்த சஷ்டி கவசம் படித்தால் நல்லாயிருக்கும். சார் வெளிநாட்டு தானே போய் ஆகணும் அப்படின்னா பொதுவாகவே திருச்செந்தூர், கடல் கடந்து கடல் நீர்நிலை இருக்கிற இடத்துக்கு திருச்செந்தூர் முருகர். சார் நான் அதிகார பதவிக்கு வரணும், அப்போ என்ன கடவுள்? சுவாமிமலை. ஏன்னா தகப்பன் சுவாமியே இருக்கிறது. அப்போ இந்த முருகர் சம்மந்தப்பட்டதிலே பார்த்திங்கன்னா அந்த வழிபாட்டிலேயே திருத்தணி போனால் ஒன்றா இருக்கும், பழமுதிர்ச்சோலை போனால் நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம சொல்லுவோம். சொத்து சுகங்கள் நிச்சயமாக சார் வாங்கியே ஆகணும்னா சிறுவாபுரி முருகர். முருகர் ஒருத்தர் தாங்க, உனக்கு என்ன பிரச்சனையோ உண்டுங்க, எந்த விஷயத்துக்கு வேணாலும் முருகர் உண்டு. இதே இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக உடல் நோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடைக்கானலில் இருக்கிற குழந்தை வேலப்பர், குழந்தை இல்லாதவர்களுக்கும் சரி புற்றுநோய் சம்மந்தப்பட்டதுக்கும் அந்த கோயில் அனுப்பியிருக்கேன், சிறப்பாக இருந்திருக்கு. இது எத்தனையோ விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாங்க. முருகர் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.